பூச்செடிகள் வைக்கிற இந்த மாதிரியான சிமெண்ட் தொட்டி செய்கிறது எப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்காக மண் கலவை ரெடி பண்ணிக்கலாம். மண் ஒரு பங்கு எடுத்திருக்கோம்னா அதோட கால் பங்கு அளவு தான் வந்துட்டு சிமெண்ட் எடுத்துக்கணும். ரெண்டையும் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்குவோம். மண் கலவை தான் இதில் வந்துட்டு முக்கியமான பார்ட்டு. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் மண் வேஸ்ட்டாக போயிடும். சிமெண்ட் கலவை எப்படி இருக்கணும்னா புட்டு மாவுக்கு மாதிரி நல்லா வந்துட்டு பிடிச்சா இப்படி பிடிக்கிற மாதிரியும் உதுத்தம்னா வந்துட்டு உதிரணும். இதுதான் வந்துட்டு கரெக்டான அளவு. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த மண்ணை வந்துட்டு நான் வந்துட்டு சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ அந்த இது செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு கண்ணாடி பாட்டில், அப்புறம் நியூஸ் பேப்பர், அப்புறம் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த உங்களோட பூந்தொட்டி அது அளவுக்கு ஒரு குடமோ என்னமோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நியூஸ் பேப்பரை வந்துட்டு நம்ம வச்சுருக்க குடத்துல வந்துட்டு எல்லா பக்கமும் சுற்றி வச்சிடலாம். இது எதுக்காக வைக்கிறோம்னா குடத்துல வந்துட்டு சிமெண்ட் கலவை வந்துட்டு ஒட்டிக்காமல் வரணுன்றதுக்காக தான். இது சேஃப்டி பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணுறோம், மற்றபடி எதுக்காகவும் இல்லை. குடம் ஃபுல்லாக வந்துட்டு நியூஸ் பேப்பரை சுற்றியும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மண் கலவையை வந்துட்டு கொஞ்சமாக கையில் எடுத்து அந்த இதில் ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டான கீழே இருக்க இடத்துல வந்துட்டு ஃப்ளாட்டாக வந்துட்டு தட்டி வச்சுக்கலாம். கரண்டியில் வந்துட்டு நம்ம உள்ளே வைக்க முடியாது, அதனால் வந்துட்டு கையிலே எடுத்து வைங்க. கையில் யூஸ் பண்ணுறப்ப வந்துட்டு கை பொத்து போகலாம், இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு இதை பண்ணி முடிச்சிருங்க. சிமெண்ட் எல்லாமே வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் வந்துட்டு அந்த கொஞ்சம் நல்லா வந்துட்டு அந்த ஓரங்கள்லாம் வந்துட்டு சமமாக வந்துட்டு இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு அச்சு ஏதோ ஒரு வாளி வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வாளி வச்சப்போ வந்துட்டு ரொம்ப அதோட தொட்டியோட திக்னஸ் நிறையாவே இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு குடத்தை வந்துட்டு மாற்றி வச்சிட்டேன். அப்போ கொஞ்சம் குறைஞ்சி. அதுக்கப்புறம் வெயிலில் வந்துட்டு நெக்ஸ்ட் டே வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த குடத்தை சுற்றி ஊற்றுனோம்னா குடத்தை வந்துட்டு ஃபுல்லாக அமுக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கி எடுத்தோம்னா வந்துட்டு குடம் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். 2 நாள் வந்து வெயிலில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளோட ஃபைனல் அவுட்புட்.